ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. Vaiko வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் திமுக ஆட்சியை நான் மங்க செய்ய மாட்டேன், அதை அழிக்கிறதுக்கு நான் விடமாட்டேன் அப்படின்னு வசனம் பேசியிருக்கிறார். அதாவது கருணாநிதி வந்து ஸ்டாலினை முன்னிலைப்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லி தான் என்ன செஞ்சாருன்னா தனி கட்சியை ஆரம்பித்தார். ஆனால் இன்றைக்கி என்ன சொல்கிறாரு, ஸ்டாலினுக்கு பல்லக்கு தூக்கிக்கிட்டு இருக்கிறாரு. காரணம் என்ன? ரெண்டே ரெண்டு எம்எல்ஏ சீட்டு அந்த கட்சிக்கு வேணுங்கிற ஒரு நப்பாசையில் தான். அப்புறம் மத்திய சர்க்கார் வந்து என்ன சொல்கிறாருன்னா, குலக்கல்வியை கொண்டு வர போகிறாங்க, கொண்டு வந்து இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் மறுபடியும் இங்கே கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, அதுக்கு நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க வந்து குலக்கல்வியை கொண்டு வராங்கன்னு சொன்னால் இங்கே அதே காப்பி அடித்து நம்ம ஸ்டாலின் அரசு என்ன செய்யுது, அதே மாதிரி ஒரு திட்டத்தை உருவாக்கியிருக்கு. அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாரு இந்த வைகோ? எல்லாம் அந்த ரெண்டு சீட்டுக்காக படுற பாடு. கருணாநிதி வந்து தம் மகனை கொண்டு வராரு அப்படின்னு கோவிச்சுக்கிட்டு என்ன செஞ்சார், தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்தார். இப்போ அதே கலைஞ கருணாநிதியோட மகன் ஸ்டாலின்கிட்ட தன்னுடைய மகனை எம்எல்ஏ ஆக்கியிருக்கிறாரு. அவர் ஒரு வளர் வாயனாக இருக்கிறாரு, ஸ்டாலினுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இவங்கெல்லாம் என்ன ஒரு கொள்கைன்னு தெரியல, என்ன ஒரு சிந்தனைன்னு தெரியல. தனக்கு சீட்டு வேணும், எம்எல்ஏ சீட்டு வேணும், நாம் வந்து சட்டசபையில் போகணும், போனாலும் வெளிநடப்பு செய்யணும், தேவையில்லாத வேண்டாத வேலையெல்லாம் செய்யணும். அதிமுக ஆட்சியில் இருந்தால் நாம் வெளியே வெளிநடப்பு செய்யணும். இதுதான் இவங்களுடைய கொள்கையை தவிர வேறு எந்த கொள்கையும் இருக்கிற மாதிரி தெரியல. இவங்க வாய் வாய்க்கிளியே பேசுகிறாங்க. நான் வந்து திமுக ஆட்சியை ஒழிக்க சம்மதிக்க மாட்டேன், நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் திமுக ஆட்சியை யாரும் அண்டை விட மாட்டேன். உங்கள் கட்சியை அண்டை விடுறதுக்கே உங்களால் முடியல, உங்கள் கட்சியே உயிரை விட்டுக்கிட்டு இருக்குது. அதுவே ஸ்டாலினோட கைத்த கைத்தடியால் தான் ஏதோ கொஞ்சம் நின்றுக்கிட்டு இருக்குது. இந்த லட்சணத்தில் வசனம் வேறு பேசி நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் திமுகவை அழிய விட மாட்டேன். அவங்க கட்சி அவங்க பார்த்துக்குவாங்க, உங்கள் கட்சி என்னாச்சு அதை சொல்லுங்கள். கருணாநிதி மகனை கொண்டு வராருன்னு கோச்சிக்கிட்டு தானே வந்தீங்க, அதெல்லாம் யோசித்து பார்க்க மாட்டிங்களா? இந்த அரசியல்வாதிகள் பண்ணுற அலப்பறம் தாங்க முடியல. எல்லாம் யூடியூப்பில் இருக்குது. நீ முன்னாடி பேசுனது, இப்போ பேசுகிறது, இன்னும் வர்றது எல்லாம் எல்லாமே சமூக வலைத்தளங்களில் இருக்குது. அப்படி இருக்கும்போது கூச்சம் இருக்காதா? இந்த ஸ்டாலின் அப்படி தான் செந்தில் பாலாஜியை கழுவி கழுவி ஊற்றுனார். கடைசியில் இப்போ அவரோட தயவை இவர் நாடிக்கிட்டு இருக்கிறாரு. அவரை ராஜாவே மந்திரியே உன்னை விட்ட ஆள் உண்டா அப்படின்னு சொல்லி. ஏன்னா காரணம், அவர் கொள்ளையடிக்கிற காசில் பாதி பங்கை முதல்வருக்கு கொடுக்குறாரு. அந்த நாள் என்ன செய்கிறாங்க, எல்லாம் அப்படி தான். காசு வருதுன்னா கழுத வேஷம் கூட போடுவாங்க, கால் காத்துன்னு கத்தவும் செய்வாங்க. இவங்களுக்கு கொள்கையும் கிடையாது, ஒரு புண்ணாக்கும் கிடையாது. இதில் இவர் திமுகவை தாங்கி பிடிக்கிறதுக்கு வசனம் வீர வசனம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இலங்கை பிரச்சனை இப்போ பேசிக்கிட்டு இருந்தார், இப்போ என்னன்னு தெரியல. அதை விட்டுட்டு இப்போ வந்து நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் திமுகவை அழிய விட மாட்டேன். அது நீங்கள் ஏன் அழிய விடணும், அது தானாக அழிஞ்சிரும். இன்னும் ரெண்டு ஒரு வருஷத்தில் அது இருக்க இடம் தெரியாமல் போக போகுதுங்கிறது உறுதி. ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அந்த ரெண்டு சீட்டுக்காக மனசாட்சி அடகு வச்சுட்டு இன்னதான்னு இல்லை முட்டு கொடுக்கறது ஸ்டாலினுக்கு. இது எங்கே கொண்டு போய் மிக் முட்டிக்கிட்டு நிற்குங்கிறது தெரியல. கொஞ்சமாவது இந்த அரசியல்வாதிகள் மனசாட்சியோடு நடந்துக்கோங்க. மக்களுக்கு நல்லது செய்யாட்டா கூட உங்களை வந்து காப்பாற்றுறதுக்கு வழி பாருங்க. அதுக்கு கொஞ்சம் நியாய தர்மம் பேசுங்க. நான் குலக்கல்வியை மத்திய சர்க்கார் கொண்டு வராங்க அப்படி இப்படின்னு தேவையில்லாத பேச்சை பேசிக்கிட்டு அலையாதீங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.